அமலாக்கத்துறை அனுப்பிய மூன்று சம்மனுக்கும் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் நேரில் ஆஜராகாததால் அவரது வீட்டின் முன்பு போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். இது குறித்து நமது செய்தியாளர் வசந்தியிடம் கேட்கலாம். வசந்தி, டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் வீட்டின் முன்பாக போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். முழுமையான விவரங்களை சொல்லலாம்.
டெல்லி மதுபான ஊழல் தொடர்பான வழக்கு விசாரணையானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதுல ஆஜராகும்படி அமலாக்கத்துறை வந்து மூன்று முறை சம்மன் அனுப்பியும் ஆஹ் டெல்லி முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஆம் ஆத்மி கட்சியோட நிறுவன தலைவராக இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் விசாரணைக்கு ஆஜராகல அப்படின்னு சொல்லிட்டு டெல்லியில் இருக்கக்கூடிய டெல்லி போலீசார் வந்து தற்போது அவருடைய வீட்டின் முன்பு குவிக்கப்பட்டிருக்காங்க. அதாவது டெல்லி பொறுத்த வரைக்கும் இங்க நிர்வாக பணிகள் அதை தொடர்ந்து மூன்று முறையும் அவர் பதிலும் அளித்திருக்கிறார். அதாவது டெல்லி நிர்வாக பணி மற்றும் மத்திய பிரதேசோட தேர்தல் பரப்புரைகள்லாம் காரணம் காட்டி கடந்த நவம்பர் இரண்டாம் தேதி முதல் சம்மன் வந்து தவிர்த்திருக்கிறார். தொடர்ந்து மூன்றாம் தேதி அவருக்கு அமலாக்கத்துறை மீண்டும் சம்மன் அனுப்பியிருந்தது. இரண்டாவது முறை சம்மன் அனுப்பியிருந்தது டிசம்பர் மூன்று அன்று. அப்போது ராஜ்யசபா தே தேர்தல் தொடர்பான பணிகள் இருப்பதாகவும் இது குறித்த பணிகள் இருப்பதனால வர முடியல அப்படின்ற பதிலையும் அவர் அளிச்சிருந்தாரு. அதே போல டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ஆஹ் இரண்டாவது சம்மன் வரும்போது கெஜ்ரிவால் தனது முந்தைய கடிதங்கள்ல வந்து எதுவும் பதிலளிக்காதனால மூன்றாவது சம்மன் வந்த போதும் நேற்று விசாரணைக்கு ஆஜராத கெஜ்ரிவால் வந்து டெல்லியின் முதலமைச்சராக இருப்பதால குடியரசுத் தலைவர் குடியரசு தினத்தின் பல்வேறு ஏற்பாடுகள் இருப்பதனால மூன்றாவது சம்மனுக்கும் அவர் வந்து ஆஜராகல அப்படின்ற தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து மூன்று சம்மன்களையும் அவர் வந்து ஆஜராகாதனால அவர் முன்பு தற்போது வீடு அவருடைய வீட்டு முன்பு தற்போது அமலாக்கத்துறை வந்து ஆஹ் போலீசார் வந்து குவிக்கப்பட்டிருக்காங்க. இதற்கு முன்பு அவருடைய அமைச்சரவையில் இருந்த இரண்டு இரண்டு பேர் வந்து ஏற்கனவே அவங்களுடைய ட்விட்டர் பதிவுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இன்று அமலாக்கத்துறையினால அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்ய வாய்ப்பு இருப்பதாக தெரிவித்த நிலையில நேற்றைய தினமே வந்து அந்த ஆஹ் பல்வேறு விவாதங்கள் வந்து ஏற்பட்டிருந்த நிலையில தற்போது ஆஹ் காலையிலே ஆஹ் அமலாக்கத்துறையும் போலீசார் அவங்க குவிக்கப்பட்டிருப்பது வந்து பல்வேறு ஆஹ் யூகங்களை ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே மதுபான ஆஹ் ஊழல் இது வழக்குல வந்து ஆஹ் டெல்லியுடைய கல்வித்துறை அமைச்சராக இருந்த மணிஷ் சிசோடியா வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் தற்போது சிறையில் இருக்கிறார். அவரை தொடர்ந்து அமைச்சர்கள், டெல்லி அமைச்சர்கள் அவ்வப்பொழுது அமலாக்கத்துறை விசாரணை வலயத்துல வந்து இருந்தாங்க. தற்போது டெல்லியின் முதலமைச்சரே அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து விசாரணைக்கு அமலாக்கத்துறை இருப்பது வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்துவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சூர்யா.
அமலாக்கத்துறை மூன்று முறை சம்மன் அனுப்பியும் நேரில் ஆஜராகாத நிலையில் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் வீட்டின் முன்பாக போலீசார் குவிக்கப்பட்டிருக்கின்றனர். இது தொடர்பான முழுமையான விவரங்களையும் வழங்கியதற்காக நன்றி வசந்தி.